தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் யாரும் ஏமாற்றி விடாதீர்கள், 2026ஆம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்குகளை செலுத்துங்கள் என பெண் ஒருவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழா வடசென்னை வடக்கு மாவட்டம் பெரம்பூர் தெற்கு தொகுதி சார்பாக நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாள் விழாவை ரவிக்குமார் தலைமையில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் பெரம்பூர் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மிதிவண்டி, பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை மற்றும் புத்தகம் வழங்கப்பட்டது. குறிப்பாக பெண்களுக்கு புடவையும் வழங்கப்பட்டது. மேலும் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவான பிரியாணி வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் மற்றும் மாவட்ட செயலாளர் சிவா கலந்து கொண்டார். மேலும் இவ்விழாவில் சைக்கிளை பெற்றுக்கொண்ட மாணவி தளபதி விஜய்க்கு நன்றி தெரிவித்தார். மேலும் சைக்கிளை பெற்றுக்கொண்ட மாணவியின் பெற்றோர் தான் அதிமுகவில் ஜெயலலிதாவிற்கு தான் வாக்களித்ததாகவும், ஜெயலலிதாவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காக வாக்காளர் அடையாள அட்டை வாங்கியதாகவும், ஆனால் தற்பொழுது 2026ஆம் ஆண்டு தளபதி விஜய்க்கு தனது வாக்கினை செலுத்துவேன் என்றும், பொதுமக்கள் அனைவரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்குகளை செலுத்த வேண்டும் என்றும் அனைவரையும் தன் நெஞ்சில் வைத்திருப்பதாக விஜய் கூறுகிறார். ஆகையால் யாரும் அவரை ஏமாற்றி விடாதீர்கள் என வேண்டுகோள் விடுத்தார். மேலும் நிகழ்ச்சி இறுதியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் செய்தியாளர்களை சந்தித்த போது, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிறந்த நாளை நேரலை மற்றும் பல்வேறு வகையில் ஒளிபரப்பு செய்த செய்தி நிறுவனங்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி என்றும், காவல்துறைக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் பேனர் மீது ஆசை வந்துவிட்டது, பிறந்தநாள் விழா முடிவதற்குள் பேனரை கழட்டி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள் என்றும், கொடுங்கையூர் குப்பை மேடை பற்றி அவரிடம் கேட்டபொழுது பல்வேறு பகுதியில் உள்ள குப்பைகளை வடசென்னையில் கொட்டுவதாகவும், மழை பெய்தால் ஒரு வாரம் கழித்து நிவாரணங்கள் வழங்கி ஆட்சி நடத்துவதாகவும் கூறினார். மேலும் தமிழகத்தில் மழைநீர் வடிகால் பணி ஆட்சிக்கு வந்த 2 வருடங்களில் 90% முடிந்தது என்றும் கூறிய திமுக, முதலில் 90%, இரண்டாவதாக 70%, மூன்றாவதாக 80% என மாற்றி மாற்றி கூறுகின்றனர். அவர்களுடைய ஆட்சியின் போக்கே இது காட்டுகிறது என்றும் கூறினார்.
தளபதி சிவா அவர்களினுடைய தலைமையில் மாவட்ட பொறுப்பாளர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து, மாநில நிர்வாகிகளும் சேர்ந்து தளபதி வெற்றி தலைவர் அவர்களினுடைய 51வது பிறந்த தினத்தை முன்னிட்டு பல்வேறு நலத்திட்டங்கள், பல்வேறு அன்னதானம், இலவச சைக்கிள், பல்வேறு நல விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்க நம்முடைய இந்த மார்க்கெட் தெரு அண்மித்த பகுதியில் பிரம்மாண்டமான முறையில் இந்த பிறந்தநாள் கூட்டம் ஒரு பொதுக்கூட்டமாகவே மாறியிருக்கிறது. இதற்காக ஓடி ஓடி உழைத்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய கண்மணிகள் அத்தனை பேருக்கும் ஒரு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். காலை முதல் நியூஸ் சேனலில் இன்றைக்கி தளபதியுடைய பிறந்த நாளை விடாமல் கவரேஜ் பண்ணி அதை உலகம் முழுக்க சென்று கொண்டு சேர்த்திருக்கக்கூடிய ஊடக நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அன்பர்கள் அத்துணை பேருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. கோயம்புத்தூரில் இதே மாதிரி குப்பை கிடங்கு பிரச்சனை வந்தப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் அங்கே இருக்கக்கூடிய சிவில் அமைப்புகளோடு சேர்த்து போராட்ட களத்துக்கு போனோம். அங்கேயும் பிரச்சனை பண்ணாங்க. சேலத்தில் அனல் மின் நிலைய ஊழியர்களினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க அங்கே போனோம். அங்கேயும் பிரச்சனை பண்ணாங்க. இன்றைய தினம் இந்த கொடுங்கையூர் பிரச்சனையெல்லாம் நாங்கள் பேச போகிறோம்னு தெரிந்தோ என்னவோ, பேனர் இன்னும் பிறந்த தினம் முடியலை, அதுக்குள்ளே பிறந்த நாள் முடிஞ்சிருச்சுன்னு பேனருக்கு ஆசைப்பட்டு அந்த பேனர் எங்களுக்கு வேணும்னு அடம்பிடித்து காவல்துறையில் அதெல்லாம் கேட்டாங்க. அதனால் பல்வேறு எதிர்ப்புகள் எங்களுக்கு சொன்னாலும் ஏற்கனவே பரந்தூர் பிரச்சனை முதல் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனை வரை எல்லா பிரச்சனையிலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் களத்தில் இறங்குகிறோம், மக்களோடு நிற்கிறோம். இந்த கொடுங்கையூர் பிரச்சனையிலுமே இது ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனை. இதில் எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பாலிசி மேக்கிங் லெவலில் ஒரு சேஞ்ச் பண்ணாதான் இது சர்வதேச பிரச்சனை. உண்மையிலே இது வந்து அந்த பகுதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு 4-5 மணி நேரத்திற்கு நீங்கள் ரொம்ப சோர்வாக உணர்வீங்க. அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை யோசிச்சு பாருங்கள், பெண்களினுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதனால் கொடுங்கையூர் குப்பை கிடங்கு பிரச்சனையை இந்த அரசாங்கம் சரி செய்வதாக சொல்லி மாறி மாறி ஏமாற்றியிருக்கிறார்கள். நாங்கள் இதை விடுவதாக இல்லை. நிச்சயமாக அடுத்த கட்ட போராட்டத்தை தலைமையினுடைய அனுமதியோடு முன்னெடுப்போம். இதெல்லாம் முதலமைச்சர் கவனத்திற்கு போகுதா இல்லையான்னு தெரியல. உங்களை போன்ற ஊடகவியலாளர்கள் அதையெல்லாம் கவரேஜ் பண்ணி அந்த செய்திகள்லாம் விடாமல் நம்ம வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். தலைப்பு செய்திகளை பார்க்கிற பொழுது அதெல்லாம் மலைப்பு செய்திகளாக மாறி போச்சு. சாலை வசதி இல்லை, சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. ஆனால் இதெல்லாம் அவர் கவனத்துக்கே கொண்டு போகாமல் அவர் வேற ஒரு உலகத்தில் இருக்கிறாரு. முக்கியமான தருணங்களில் இங்கே சென்னையில் இருக்க விடாமல் அவரை கொண்டு போய் ஊட்டியில் மலர் கண்காட்சி காட்டுறாங்க. அவரை ஒரு இந்த வெதர் மேன் ரிப்போர்ட்னு ஒரு இருக்குல்ல, அது மாதிரி யூடியூபர் மாதிரி அவரை ரியாக்ட் பண்ண வைக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வேதனை மிக்கதாக இருக்கிறது. இன்னும் சொற்ப நாட்களிலாவது இந்த சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை அவங்க சரி செய்யணும். இல்லைனா அதற்கான விலையை அவர்கள் 2026 அவர்கள் சந்திக்க நேரிடும்.
சார், அவங்க ஆட்சிக்கு வந்த 2 வருடங்கள்ல 90% மழைநீர் வடிகால் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் 4 ஆண்டுகளாகியும் கொளத்தூர் தொகுதியில் கூட இன்னும் மழைநீர் வடிகால் பணி முடியாமல் இருக்குது. இதை பற்றி.
90% முடிஞ்சிருச்சுனாரு, அப்புறம் அவரே 75னாரு, அப்புறம் 80னாரு, அப்புறம் 90னாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னு அவரே ஒரு முடிவுக்கு இன்னும் வரல. எங்களை பொறுத்த வரைக்கும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள்லாம் பொய்யுறுதிகளாக மாறி போச்சு. சிஎம்னுடைய முதலமைச்சரினுடைய தொகுதியிலேயே சரியான சாலை வசதி இல்லை. கார் போக வேண்டிய ரோடில் கார் போகலை. அந்த தார் சாலையில் கார் போகிறதுக்கு பதிலாக கப்பல் போகிற மாதிரி நிலைமை இருக்குது. நாங்கள் பல முறை இதை பற்றி நாங்கள் வந்து பேசியிருக்கிறோம், பேசி கொண்டு இருக்கிறோம். இனிமேலாவது சிறப்பு கவனம் எடுத்து ஒரு சீஃப் மினிஸ்டர் தொகுதினா இந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக செய்யணும். ஆனால் ஒரு இரண்டாம் தாய் மனப்பான்மையோடு இதை வந்து நடத்துகிறாங்க. அதனால தான் மொத்த குப்பையை கொண்டு வந்து இங்கே கொட்டுறாங்க. அதனால தான் எவ்வளவு மழை வெள்ளம் வந்தாலும் மழை ஓய்ந்த பிறகு ஒரு வாரம் கழித்து நிவாரணப் பணிகளை செய்து அதை மூடி மறைக்கிறார்கள். இதெல்லாம் முன்ன மாதிரி கிடையாது. காலமும் களமும் மாறிவிட்டது. மக்கள் விழிப்பாக இருக்கிறாங்க. இதை அவங்க சரி செய்யலைன்னா நாங்கள் சரி செய்கிற இடத்துக்கு வருவோம். இதையெல்லாம் தமிழக வெற்றி கழகம் அதிகாரத்தை கைப்பற்றி சரி செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். உலக வரலாற்றிலேயே பாஜக எங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட ஒரே கட்சி தவெக தான். உலக வரலாற்றிலேயே திமுக எங்களுடைய அரசியல் எதிரின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட ஒரே கட்சி தவெக தான். அதில் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். இப்போ பிஜேபியினுடைய கொள்கை முழக்கம் என்ன? அகண்ட பாரதம் வாங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்தமான் தீவு வரைக்கும் இந்தியா வாங்க. எங்களுடைய கொள்கை முழக்கம் என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், சோசியல் ஜஸ்டிஸ், ஈக்குவாலிட்டி, அதுதான் எங்களுடைய கொள்கை. அதனால் கொள்கை அளவிலேயே அவர்களுக்கும் எங்களுக்கும் வந்து எதிர் எதிர் திசை. அதனால் ஒரு தலைவர் திட்டுவார், இன்னொரு தலைவர்கள் பாராட்டுவாங்க. இது எல்லாமே கபட நாடகம். அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. மக்கள் பிரச்சனைகளை எடுத்து நாங்கள் நகர்ந்து கொண்டு இருக்கிறோம். அதை அவங்க பார்த்தா நல்லா இருக்கும். மத்தியில் ஆட்சியில் இருக்கவங்களுக்கு மக்கள் பிரச்சனையை பார்க்க மாட்டாங்க, மாநிலத்தில் இருக்கவங்களும் அவங்களுடைய மக்கள் நிதியை பார்க்க மாட்டாங்க. குடும்ப நிதியை காப்பாற்றுறதுக்கு மட்டும் கூடி கூடி பேசிக்கிறாங்க. அதை நாங்கள் கண்டிக்கிறோம். தாவேக்கால சாதி பற்றி பதவி தராங்க, பணம் வாங்கி பதவி தராங்கன்னு சொல்கிற அந்த பாஜக தலைவர்கள் கூடவே பாடல்கள் சேர்த்துக்கிட்டாங்கன்னா கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம்னா அவங்க பேரை போட்டுடலாம். இது அதீத கற்பனை, உண்மைக்கு புறமானது, கேலிக்குரியது, இது வந்து நகைச்சுவையானது. சாதி கொடுமைகளுக்கு எதிராக களமாடக்கூடிய சரித்திர நாயகர் வெற்றி தலைவர் தளபதியின் கரம் பற்றி இருக்கிற எங்கள் யாருக்குமே என்ன சாதி எங்க யாருக்குமே தெரியாது. எல்லாருமே சமூக நீதி என்ற ஒரே சாதியில் தான் இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்துகிறோம். மீண்டும் இன்றைய நாள் முழுக்க ஓடி ஓடி உழைத்த அத்தனை பிரசன் மீடியா நண்பர்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி, வணக்கம்.
Thank you, thank you.